எங்கள் வீட்டோட கிரகப்பிரவேசம் முடிஞ்சு பர்த்டே வருது, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டே வருது. அதுக்காக எங்கள் வீட்டை நாங்கள் டீப் க்ளீன் பண்ண போகிறோம். வீடுனா hi, welcome back to C E G couple vlogs. நான் உங்க Durga, அப்படி தான் கோகுல் பிரசாத்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
ரொம்பவே கேவலமாக இருக்கும்னு தெரியும், பட் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டோட கிரகப்பிரவேசம் முடிஞ்சு பர்த்டே வருது, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டே வருது. அதுக்காக எங்கள் வீட்டை நாங்கள் டீப் க்ளீன் பண்ண போகிறோம். வீடுனா ஃபுல் வீட்டையும். ஸோ அதுக்கான வேலையை தான் கோகுல் பிரசாத் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
க்ளீன் பண்றான்னு எனக்கு தெரியல. வீடியோல மட்டும் நாங்க க்ளீன் பண்றோம்.
நீங்களே பார்க்க தான் போறீங்க. ஏன்னா ஆக்சுவலாக என்ன ஆகும்னா, நான் கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறனால வந்து என்னால் க்ளீன் பண்ண முடியாது.
இல்ல, நான் கேமரா பிடிச்சிக்கிறேன், நான் கேமரா வச்சுக்கிறேன், நீங்க க்ளீன்
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஓகே, ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு எங்கள் ஹால்ல இருந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறோம். இதில் செக் வேற பண்ணிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணாருன்னா, கோகுல் வந்து டைரெக்டாக போய் அட்டாக் பண்ணானுங்க. அப்போ என்ன ஆகும், அந்த ஸ்பைடர்லாம் கீழே வரும். அதனால என்ன சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு ஹிட் அடிச்சுக்கோடா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் மூஞ்சி இப்படி இருக்கு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இப்படி மாட்டி இருக்க பாத்தீங்களா?
ஸோ அடிங்க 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 அடிங்க. எங்கள் புள்ளக்குட்டி ஏஞ்சிக்கிறதுக்குள்ளாடி நாங்கள் கொஞ்சமாச்சும் ப்ராக்ரஸ் பண்ணோம்னு நினச்சி பண்ணிகிட்ருக்கோம். டைனிங் கவர் எல்லாத்தையுமே வந்து இப்போது சோப் பண்ணி நீட்டாக கழுவி எடுக்க போகிறோம். ஒருவேளை இந்த கவர் போடலைன்னா இந்த டேபிளோட நிலைமை என்ன ஆயிருக்கும்னு பார்த்தேங்க.
அழகா நீட்டா இருந்துரும்.
நிலைமைக்கே க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இப்படி தான் க்ளீன் பண்ணணும்.
நீட்டா இருக்கிறது எதுக்குங்க க்ளீன் பண்ணணும்?
ஏன் உங்களுக்கு தெரியுதா இல்லையா தூசி எவ்வளோ பறந்து வெளியே வருதுன்னு சொல்லி?
இதுல
ஆக்சுவலாக அகரன் என்ன ஆகுதுன்னா, இப்போ ஊந்து ஊந்து அந்த கீழ் ரேக் போக ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவனோட டாய்ஸ் எல்லாம் வேணால் நம்ம கீழ் ரேக்கில் வைப்போம். அவன் எடுக்கிறான்னா அவனோட டாய்ஸ் மட்டும் எடுக்கிற மாதிரி.
ஆக்சுவலா குனிய முடியல, தொடையெல்லாம் வலிக்குது.
யோகான்னு ஒரு ஆரம்பிச்சுட்டு
சரி, விறுவிறு விறுவிறுன்னு பண்ணுங்கப்பா.
என்னால் முடியல, டயர்டாக இருக்கு.
கோகுல் வந்து ஒர்க் மோட்ல போயிட்டாருங்க. அதை எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, காலில் செருப்பு மாட்டிப்பான், தலையில ஹேர் பேண்ட் வச்சுக்குவான், ஆளும் மண்டையும்.
அவர் கண்ண பாரியா, அவர் கலர பாரியா.
மேடம் இங்க வந்து உலகழகி மேடம் உட்காந்துருக்காங்க. நான் உங்களை ஒரு வாட்டி காட்டுறேன். இவங்க தான் அந்த உலகழகி மேடம்.
இனிமேல் பேசுனா செருப்பு குண்டி அடிப்பா, அதுவும் பிஞ்ச செருப்புல அடி. தேவை எனக்கு இதெல்லாம்.
இந்த ஏரியா வந்து ஃபுல் கண்ட்ரோல் கோகுல் பிரசாத் தான். இதோ இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கோகுல் தான் அமேசானில் ஆர்டர் போட்டு நிறைய வாங்கி வச்சிருக்காரு. நிறையனா நிறைய, ஒரு முப்பது கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண லிங்க் வேணும்னா கேளுங்க, நான் கீழே கமெண்ட்டில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன்.
இதை பற்றி சொல்லலைங்க.
ஆ இது வந்து நான் வாங்கி வச்சுருக்கேங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வாசம் வரும் இதுலேருந்து. ஸோ இது ரீட் ஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. அது அதிர்த்தம் ஆயில் ஆயில் கொடுத்துருவாங்களா.
ஆயில் சொல்யூஷன் இல்லை, ஆயில்.
நம்ம அதை இதுக்குள்ளே போட்டோம் அப்படின்னா இது அப்படியே உறிஞ்சு வெளியே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குமாமா. நாங்கள் டஸ்டிங் ஓரளவுக்கு முடிச்சிட்டோம். அடுத்து கூட்டிட்டு மாப் போடணும்.
சோஃபா பின்னாடி இந்த இது ஒரு ரீல்ஸ் எல்லாம் வருதுங்க. சோஃபா பின்னாடி வந்துட்டு என்னென்ன புதையல் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் அகரன் அந்த வேலையை ஆரம்பிக்கல. பட் நாங்களே இருக்கோம். பெரியவங்க மூணு பேரே ரகலை தான் பண்ணுவோம் வீட்டில். ஸோ ஓரளவுக்கு டீசெண்டாக தாங்க இருக்குது.
இப்போ வந்து இன்னைய கோட்டா வந்து எங்களுக்கு ஹால் மட்டும்தான். ஏன்னா இதுக்கே வந்துட்டு எங்களுக்கு பெட்டு கலந்துருது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒவ்வொரு ரூம் முடிக்கிறோம். கிச்சன் வந்து எனக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ கிச்சன் வந்து Durga Devi take over பண்ணிட்டாங்க.
Okay, yes, kitchen, pooja room இதெல்லாமே நான் பண்ணணுங்க. ஸோ அது வந்துட்டு எப்படி இது கிச்சன் பூஜா ரூம் ஈஸி.
எது ஈஸியோ அது நீங்கள் எடுத்துப்பீங்க.
மக்களே நல்லா கேட்டுக்கோங்க, நான் வீடியோ போடுறப்ப நீங்களே பார்ப்பீங்க. எங்களோட பொக்கிஷம் ஃபுல் தூசிங்க.
அவ்வளோதான், வேறு எதுவும் பெருசாக கிடைக்கல. சார் எழுந்திச்சிட்டாரு. ஸோ இனிமேல் வேலை வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும்.
சரி, ஒருத்தன் கிளம்பிட்டான். வைப்பு மட்டும் பாருங்க. இப்போ இங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆக மாட்டேன்னு எல்லாத்தையும் பார்டர்லேயே வச்சிருக்கான். மிஸ்டர் கோகுல் பிரசாத், நீங்கள் கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆக வேணாம், ஆனால் இதை குப்பையை அள்ளி வைக்கலாம்.
எஸ், ஃபுல்லா முடிதான் கிடக்குது.
போஸ்ட்மார்ட்டம் ஹேர் லாஸுங்க, என்ன பண்றது? ஃப்ளோர் வந்து நீட்டாகவே இருக்குங்க. இந்த அகரன் சாப்பிட ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவரு
This பாய் ஒழுங்கா சாப்பிடணும் இனிமேல். ஓகே ஓகே.
அதனால இதாயிடுச்சு. ஸோ அதுக்கு தான் நாங்கள் ஆல்டர்னேட்டிவ் யோசிச்சுட்டு இருக்கோம், என்ன பண்ணல, ஏதாவது விரிச்சிட்டு அதுக்கு மேலே உட்கார வச்சு சாப்பிட வைப்போமா அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். ஸோ டப்பாக்கள் எல்லாத்தையும் கோகுல் பிரசாத் குப்பை தொட்டியில் போட போகிறார். இவங்க தான் அந்த ஆர்டிஸ்ட். ஹாய் சொல்லுங்க பேபி. ஹலோ கோகுல் பிரசாத், ஆயுதம் எங்கே?
எங்கே எங்கே என் ஆயுதம்?
அது என்ன சட்டையில? ஆ உச்சாவா?
எல்லாம் உன் புள்ள உன் புள்ள பண்ணதான்.
முடியல முடியல.
நல்லா அழுத்தி துடைக்கணும், ஓகேங்களா?
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம்.
ஒரு வேலையும் பண்ணலை, ஆனால் வந்துட்டு சீன் மட்டும் போடுற.
இருக்கட்டும்.
தம்பியை பார்த்துக்கிறதுக்காக அப்பா வர சொல்லியிருந்தோங்க. ஆனா அப்பா வந்துட்டு நான் கிச்சன் க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தம்பி என்கிட்ட கொடுத்துட்டு அவங்களே ஃபுல் கிச்சனையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. என்னோட வேலையை எங்க அப்பா பாத்துக்கிட்டனால வழக்கம் போல கோகுல வேலை வாங்குற வேலையை நான் ஆரம்பிச்சிட்டேன். எங்க வீட்டோட ஹாலை மேக் ஓவர் பண்றதுக்காக நான் ஆன்லைன்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதை பத்தின டீட்டெயில் வீடியோ நான் தனியா போடுறேன். ஸோ இப்போ வந்து அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் இங்கவே அங்கவேன்னு சொல்லி கோகுல் கிட்ட சொல்லி எங்க ஹாலை டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா கிச்சன் ஓரளவு கிளீன் பண்ணி கொடுத்துட்டு அப்பா அகர நல்லா வச்சுட்டு வீட்டுக்கே கிளம்பிட்டாங்க. அகரனுக்கு வந்து மம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
அக்கறை வந்து அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டோம்.
ஜாலியா கிளம்பி போயிட்டாருங்க. ஸோ அவருக்கான சாப்பாடு மட்டும் நான் இப்போ செஞ்சு அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன்னா ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் அவன் அங்கே இருந்துக்குவான். அதுக்குள்ள மற்ற வேலை எல்லாத்தையும் கடை கடன் முடிச்சிடலாம். இந்த பாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் அமேசான், மீஷோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைட்ஸில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாத்தோட லிங்க்கையும் நான் வந்து இன்னொரு டீட்டெயில் வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி இதில் நம்ம நிறைய க்யூட் க்யூட்டாக ஆட் பண்ணி வைக்க போகிறோம். இந்த அகரனோட டாய்ஸ் எல்லாத்தையும் வேறு இடத்துல தான் வச்சாகணும்.
இந்த ஏரியா ஃபுல்லாவே வந்துட்டு அப்பா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து இங்க இருந்து எல்லாத்தையும் நான் இங்க தூக்கி வச்சிருக்கேன், கீழேயும் வச்சிருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம மறுபடியும் அந்தந்த பிளேஸ்ல வச்சுட்டாலே போதும். அப்புறமா நம்ம துடைக்கிற வேலை மட்டும்தான் இருக்கு.
அவ்வளோதான், சிம்பிள்.
சிம்பிள், வழிய சிம்பிளான. கோகுல் பிரசாத் உள்ள வாங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
கிச்சன் வீடு எல்லாமே ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஸ்னேக் பிளான்ட், இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே எங்க கிட்ட நிறைய இருந்துச்சு. ஆனா எதையுமே பாத்தீங்கன்னா நாங்க வீட்டுக்குள்ள வைக்கவே இல்லை. ஸோ அதுக்காக இந்த வாட்டிக்கு நிறைய பாட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு ஏத்த மாதிரி க்ரீம் கலர்ல வாங்கியிருந்தோம். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டா அங்கங்க வச்சு டெக்கரேஷனும் ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளவுதாங்க, வேலையெல்லாம் செஞ்சு ரொம்பவே டயர்ட் ஆயிட்டோம். ஸோ கோகுல் பிரசாத் வந்து ஒரு ஜூஸ் போட்டு எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
துர்காதேவி எங்கே போகிறீங்க?
புள்ளக்குட்டியை தூக்க போறோம். எத்தனை பேரு வரும்
உனக்கு என்னப்பா ஜாலியா இருக்க?
சார் வணக்கம் வணக்கம் வணக்கம். வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு போகலாமா?
போலாமா? ஒரே படிப்பு தான்.